Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
வியட்நாம் நாட்டில் பேராயர் கலகரின் ஆறு நாள் பயணம். வத்திக்கானுக்கும் வியட்நாமுக்கும் இடையே அரசியல் உறவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு முறிவுபட்ட போதிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து உறவுகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம். வியட்நாம் நாட்டின் பிரதமர், வெளியுறவு அமைச்சர், தலத்திருஅவை அங்கத்தினர்கள் ஆகியோரை நேரடியாக சந்திக்கும் நோக்கத்துடன் அந்நாட்டில் ஆறு நாள் பயணத்தை துவக்கியுள்ளார் பேராயர் பால் ரிச்சர்டு கலகர். நாடுகளுடனான உறவுகளுக்கான துறையின் செயலர் பேராயர் கலகர் அவர்கள் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் பதினான்கு ஞாயிறு வரை வியட்நாம் நாட்டில் தன் அரசியல் மற்றும் திருஅவை தொடர்புடைய பணிகளில் ஈடுபட்டிருப்பார். வியட்நாம் பிரதமர் ஃபாம் மின் சின், வெளியுறவு அமைச்சர் பி தான் சன் ஆகியோரை சந்தித்து உரையாடுவதுடன் உள்துறை அமைச்சகத்தின் அரசியல் கூட்டத்திலும் கலந்து கொள்வார். ஹனோய் நகரின் புனித யோசேப்பு பேராலயத்தில் விசுவாசிகளுக்கு திருப்பலி நிறைவேற்றுவதும் பேராயர் கலகரின் பயணத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. ஹுவே நகரிலுள்ள உயர்குருத்துவ பயிற்சி இல்லத்திற்குச் சென்று மாணவர்களை சந்திக்கும் பேராயர் அங்குள்ள ஃபூ கேம் பேராலயத்தில் திருப்பலியும் நிறைவேற்றுவார். வியட்நாமின் கம்யூனிச பிரதிநிதிகள் குழு திருப்பீடத்தில் திருத்தந்தையை சந்தித்து உரையாடிய பின் ஜனவரி பதினெட்டாம் தேதி பத்திரிகையாளர்களைச் சந்தித்த பேராயர் கலகர் அவர்கள் வியட்நாம் நாட்டிற்கு அரசியல் உறவு சார்ந்த பயணம் மேற்கொள்ளவுள்ளது குறித்து எடுத்துரைத்திருந்தார். வத்திக்கானுக்கும் வியட்நாம் நாட்டிற்கும் இடையேயான அரசியல் உறவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு முறிவுபட்ட போதிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து உறவுகளில் குறிப்பிடத்தக்க மாற்றம் கண்டு இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் வியட்நாமில் உறைவிடத்தை கொண்டிராத திருப்பீட தூதுவர் நியமிக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்த பேச்சுவார்த்தைகளின் பலனாக இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு டிசம்பரில் வியட்நாமிலேயே திருப்பீட தூதுவர் தங்கி பணியாற்ற இரு நாடுகளுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.